Vasuki பாம்பை சிவபெருமான் வந்து ஆசீர்வதிச்சு இனிமே நீ என் கழுத்துல ஆபரணமா இருப்ப அப்படின்னு சொல்லி ஒரு ஜுவல்லரியா எடுத்து தன்னுடைய கழுத்துல போட்டுக்கிட்டாரு. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் சிவபெருமான்னா அவருடைய கழுத்துல இருக்கக்கூடிய பாம்பா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சிவபெருமானுடைய கழுத்தை அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த vasuki பாம்புடைய படிமங்களை தான் இப்போ சமீபத்துல தொல்பொருள் அகழ்வாய்வுல இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நாலு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நிலப்பரப்புல வாழ்ந்திருந்த ஒரு பாம்புடைய படிமம் அது. சமீபத்துல ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பாம்புடைய ஸ்பெசிமன் அப்படிங்கிறது இந்தியாவுல கிடைச்சிருக்கு அப்படிங்கிற செய்திங்கிறது பயங்கரமா அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் நாலு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நிலப்பரப்புல வாழ்ந்திருந்த ஒரு பாம்புடைய படிமம் அது. அதோட நீளம் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு மீட்டர் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பாம்பா அது இருந்திருக்கு. அதே மாதிரி அந்த பாம்பு ஆராய்ச்சி பண்ணதுல சிவபெருமானுடைய கழுத்துல இருக்கக்கூடிய vasuki பாம்பு தான் அந்த பாம்பு அப்படிங்கிற மாதிரி செய்தி அடிபடுது. இவ்வளவு பெரிய கலவர செய்திங்கிறது இந்த ஃபாசில்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது எவ்வளவு முக்கியமான ஒரு மேட்டர். அது என்னன்னு தேடி பார்த்தா பயங்கர சுவாரஸ்யமான டீட்டெயில்ஸ்லாம் இருக்கு. முதல்ல சிவபெருமான் கழுத்துல இருக்கிற பாம்பு யாருன்னு பார்ப்போம். சிவபெருமானுடைய கழுத்துல இருக்கக்கூடிய பாம்பு பேர் தான் vasuki. இந்த vasuki பாம்பை தான் பாம்புகளின் அரசன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த vasuki க்கு இன்னொரு சகோதரர் ஒருத்தர் இருக்கார். அவரும் பாம்புகளுடைய அரசனா பார்க்கப்படுறார். அவர் தான் விஷ்ணு படுத்திருப்பார்ல அந்த பாம்பு. Vasuki பாம்பை சிவபெருமான் வந்து ஆசீர்வதிச்சு இனிமே நீ என் கழுத்துல ஆபரணமா இருப்ப அப்படின்னு சொல்லி ஒரு அணிகலனா ஒரு ஜுவல்லரியா எடுத்து தன்னுடைய கழுத்துல போட்டுக்கிட்டாரு. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் சிவபெருமான்னா அவருடைய கழுத்துல இருக்கக்கூடிய பாம்பா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சிவபெருமானுடைய கழுத்தை அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த vasuki பாம்புடைய படிமங்களை தான் இப்போ சமீபத்துல தொல்பொருள் அகழ்வாய்வுல இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க
என்னடா சொல்றா?
அப்படின்னு நான் சொல்லல, நிறைய மீடியாஸ் அப்படிதான் ஹெட்லைன்ஸ் போட்டிருக்காங்க. Vasuki பாம்புடைய படிமங்கள் கிடைச்சிருச்சு, இந்திய நிலப்பரப்புல வாழ்ந்த பாம்பு அது அப்படிங்கிற மாதிரிலாம் செய்தி போட்டிருக்காங்க. டக்குன்னு படிக்கிறவங்களுக்கு சிவபெருமானுடைய பாம்புடைய ஃபாசில் தான் அது அப்படிங்கிற மாதிரி தான் புரியும். சரி, முதல்ல vasuki அப்படின்னு ஏன் அந்த பாம்பை கூப்பிடுறாங்க, vasuki பாம்புடைய ஸ்பெசிமன் தான் அது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த குறிப்பிட்ட பாம்புடைய ஸ்பெசிமனுங்கிறத இன்னைக்கு நேற்று கண்டுபிடிக்கல, ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ள இந்த மாதிரி நிறைய பாம்புகளுடைய ஸ்பெசிமனுங்கிறது அங்கங்க எடுக்கப்பட்டுச்சு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்துக்குள்ள உலகத்துடைய மிகப்பெரிய ஒரு பாம்புடைய ஸ்பெசிமன் அப்படிங்கிறது கொலம்பியா நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு கோல் மைன்ல இருந்து கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு titanoboa அப்படிங்கிற பேர் வச்சாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு அடியில இருந்து நாற்பத்தி ஏழு அடி வரைக்குமான நீளத்துல இருந்த ஒரு பாம்பு அது. அதோட வெயிட் மட்டும் ஒரு டன் அளவுக்கு மேல இருக்கும் அப்படின்னு கணக்கிட்டாங்க. இந்த titanoboa தான் உலகத்திலேயே மிக நீளமான பாம்பா இருந்திருக்கும் அப்படின்னு கணக்கிடப்பட்டுச்சு. ஆனா அதை பொய்யாக்கக்கூடிய விதமா கிடைச்சது தான் இந்தியாவுல கிடைச்ச அந்த ஸ்பெசிமன். குஜராத்ல இருக்கக்கூடிய குச் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு லைம்ஸ்டோன் மைன்ல கிடைச்ச படிமங்கள் தான் இந்த படிமங்கள். இந்த படிமங்கள்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு முதுகெலும்பு கிடைச்சது. இந்த முதுகெலும்பு முதல்ல பார்த்தவங்க இது ஒரு பெரிய முதலையோட முதுகெலும்பா இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்கப்புறமா தான் அது ஒரு பாம்புடைய முதுகெலும்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பாம்புடைய முதுகெலும்பை ரொம்ப நுணுக்கமா ஆராய்ச்சி பண்ணதுல இந்த பாம்பு டைட்டனோபோவாவோட சைஸ்ல சின்னதா இருந்திருக்கு, அதாவது உருவ அமைப்புல சின்னதா இருந்திருக்கு. ஆனா இதோட நீளம்ங்கிறது அதை விட பெருசா இருக்க வாய்ப்பு இருந்திருக்கு அப்படிங்கிற கருத்துக்கு வந்தாங்க. அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தொன்பது அடி வரைக்குமான நீளத்துல இது இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த நாற்பத்தொன்பது அடி அப்படின்னா எவ்வளவு நீளமா இருக்கும் அப்படிங்கிறத ஒரு கம்பாரிசனுக்கு பார்த்தோம் அப்படின்னா, ஆல்டோ கார் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாலரை ஆல்டோ கார் சைஸுக்கு அது இருக்கும். அதுவே ஆடி கியூ எயிட் கார் சைஸுக்கு எடுத்து பார்த்தோம்னா ஒரு மூணு ஆடி கியூ எயிட் கார் சைஸுக்கு இருக்கும். இல்லைன்னா நல்லா பெருசா இருக்கக்கூடிய ஒரு அசோக் லேலண்ட் பஸ் அளவுக்கான சைஸுக்கு அந்த பாம்புங்கிறது இருக்கும். இந்த பாம்புடைய படிமங்களை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அதை வச்சு ரொம்ப தீவிரமா ஆராய்ச்சி பண்றாங்க. இது ஒரு மிடில் ஈயோசின் காலகட்டத்துல வாழ்ந்த ஒரு பாம்பு. அதாவது இன்னைக்கு காலத்துல இருந்து கிட்டத்தட்ட நாலரை கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பாம்பு வாழ்ந்திருக்கும். அதுவும் இப்ப நாம இருக்கோம் இல்லையா, அந்த இந்திய நிலப்பரப்புல அது வாழல. முன்னாடி இந்த உலகமே வேற மாதிரியான ஒரு ஷேப்ல இருந்தது. கோல்டுவானா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய லேண்ட் மாஸா இருந்தோம். அதுல இருந்து தனித்தனியா கண்டங்கள் அப்படிங்கிறது பிரிஞ்சுது. அப்படி கொலம்பியாவும் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் ஒன்னா இருந்த அந்த நிலப்பரப்புல தான் இந்த பாம்பு வாழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இப்படி இந்த ஒரு பாம்பு மட்டும் இல்ல, டைட்டனோபோவாவும் அந்த சமயத்துலதான் வாழ்ந்திருக்கு. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில தென்பட்டு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எக்ஸ்டிங்க்ட் ஆன பாம்புகளுடைய இனங்களும் இதே நிலப்பரப்புல தான் வாழ்ந்திருக்கு. இப்படி ரொம்ப ஜைஜான்டிக்கா இருந்த இந்த பாம்புகளுடைய ஃபேமிலியை ஒட்டுமொத்தமா மேத்சாயிடே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த ஒட்டுமொத்த ஃபேமிலிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வகையான இனப்பாம்பா இந்த ஸ்பெசிமன் கண்டுபிடிக்கப்பட்டப்போ, அதுவும் இந்திய நிலப்பரப்புல கண்டுபிடிக்கப்பட்டப்போ அதுக்குன்னு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு யோசிச்சாங்க. அப்பதான் இந்த ஸ்பெசிமனை கண்டுபிடிச்சு அதை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்த ஐஐடி ரூர்க்கியை சார்ந்த ரெண்டு ப்ரொஃபசர்ஸ், ரெண்டு ஆய்வாளர்கள் இதற்கான பேரை முன் வச்சாங்க. ஒருத்தர் பேரு சுனில் பாஜ்பாய், இன்னொருத்தர் பேரு தேபஜித் தத்தா. இந்த ரெண்டு பேரும் தான் இந்த பாம்பு ஸ்பெசிமனுக்கு vasuki inicus அப்படிங்கிற பேரை வச்சாங்க. இந்த vasuki அப்படிங்கிற பேர் எதுல இருந்து எடுத்தாங்க அப்படின்னா, புராணத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கழுத்துல இருக்கக்கூடிய அந்த vasuki பாம்புடைய அடையாளமா இந்த பேருங்கிறத அவங்க வச்சாங்க. ஏன்னா vasuki பாம்புங்கிறதும் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பாம்பு அப்படின்னு புராணத்துல எல்லாம் எழுதப்பட்டிருக்கு. அந்த மித்தாலஜி அடிப்படையா வச்சு இவங்களும் இந்த பாம்புக்கு அந்த பேருங்கிறத வச்சாங்க. பேரு வச்சதுல மித்தாலஜியை பேஸ் பண்ணி பேர் வைக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. ஏன்னா titanoboa அப்படிங்கிற பேரு கூட கிரேக்க மித்தாலஜியில் இருக்கக்கூடிய டைட்டன் அப்படிங்கிற கேரக்டர் அடிப்படையாக வச்சுதான் அந்த பேருங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. ஆனா இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்தியாவில் மித்தாலஜி எது நடைமுறை எது அப்படிங்கிறத பிரிச்சு பார்க்கக்கூடிய பழக்கங்கிறது இன்னும் பெருசா வளரவே இல்லை. இப்போ வரைக்கும் மித்தாலஜியை உண்மைன்னு நம்புறவங்களும் இருக்காங்க, நடைமுறையை மித்தாலஜின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அப்படி புராணத்தை அடிப்படையா இந்த பேரு வச்சதால என்ன விளைவு ஏற்பட்டிருக்குன்னு இந்த நியூஸ் ஹெட்லைன்ஸை பார்த்தாலே தெரியும். vasuki பாம்புடைய படிமங்கள் கிடைச்சிருச்சு அப்படின்னு தான் நியூஸ் போட்டிருக்காங்க. நாளை பின்ன இது எப்படி தெரியுமா மாறும், அதுக்குன்னு ஒரு புராண கதையை எழுதப்பட்டுரும். சிவபெருமான் கோவப்பட்டு vasuki பாம்பை எரிச்சிட்டாரு, அப்படி எரிச்சப்போ கிடைச்ச ஸ்பெசிமன் தான்டா இது அப்படின்னு யாராவது ஒருத்தங்க கதை எழுதுவாங்க. அது உண்மைன்னு சொல்லி வாட்ஸ்அப்ல எல்லாரும் ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இது நடக்கலன்னா என் பேரை நான் மாத்திக்கிறேன்.
ஏய், எங்க ஊரையும் ஆட்களையும் பத்தி கிண்டல் பண்ண கைய கால ஒடிச்சு போடுவேன்.
ஆராய்ச்சியாளர்கள் இது ஒரு இந்தியாவுடைய பேரா இருக்கணும், சவுண்ட்லேயே வந்து இது ஒரு இந்திய பேர் அப்படிங்கிறது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கூட இந்த பேரை வச்சிருக்கலாம். ஆனா அதை பத்தி நியூஸ் போடக்கூடிய மீடியாஸ்லாம் எந்த அளவுக்கு தெளிவோட ரெஸ்பான்சிபிலிட்டியோட நியூஸ் போட்டிருக்கணும். ஆனா அதை பத்திலாம் கவலையே இல்லாம vasuki பாம்போடைய ஸ்பெசிமென் கிடைச்சிருச்சு அப்படின்னு தான் நியூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி எப்பவுமே இந்தியாவுல இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பேர் வைக்கும்போது இந்த மாதிரி புராண சம்பந்தமான பேர்களோ இல்லை தலைவர்கள் சம்பந்தமான பேர்களோ வைக்கிறத தவிர்க்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா சமீபத்திலே அதுக்கான ஒரு சம்பவங்கிறது நடந்துச்சு. ஒரு ஜூல ஒரு சிங்கத்துக்கு வந்து அக்பர்னு பேர் வச்சிருந்தாங்க, ஒரு பெண் சிங்கத்துக்கு வந்து சீதான்னு பேர் வச்சிருந்தாங்க. ரெண்டு பேரையும் கிராஸ் பீட் பண்றதுக்காக ட்ரை பண்ணப்போ அக்பருக்கும் சீதாவுக்கும் எப்படா நீ கல்யாணம் பண்ணலான்னு ஒரு கலவரமே வெடிச்சது. இது சிங்கத்துக்கு பேர் வச்சதால வந்த பிரச்சனை அது.
கல்யாணம் ஆனவங்களுக்கு எல்லாம் முதலீடு நடக்கல, அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா?
அப்படி ஒரு பிரச்சனைகள்லாம் இனிமேல் வராமல் இருக்கிறதுக்காக ஃபியூச்சர்ல இந்த மாதிரி பேர்கள்லாம் தவிர்த்துருங்க அப்படின்னு நீதிமன்றமே சொல்ற அளவுக்கு நிலைமை போச்சு. இதுவாது உள்ளூர் பிரச்சனை, ஒரு ஜூவோட முடிஞ்சு போயிடும். ஆனா இது இன்டர்நேஷ்னல் மேட்டர், இன்டர்நேஷ்னல் லெவல்ல இருக்கக்கூடிய சயின்டிபிக் கம்யூனிட்டி எல்லாம் அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதுல வாசுகிங்கிற பேரை தவிர்த்திருக்கலாம். ஒருவேளை வாசுகிக்கும் இதே மாதிரியான பிரச்சனை உள்ளுக்குள்ள வெடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, அது இன்டர்நேஷ்னல் லெவல்ல நமக்கு எவ்வளவு பெரிய அவமானமா இருக்கும். சரி, அந்த மேட்டர் விட்டுருவோம். இப்போ vasuki பாம்புனே நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். vasuki பாம்புடைய ஸ்பெசிமன் அடிப்படையா வச்சு என்ன மாதிரியான டீட்டெயில்ஸை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க சயின்டிஸ்ட் அப்படிங்கிறத பார்த்தா சுவாரஸ்யமா இருக்கு. என்னன்னா, vasuki பாம்புங்கிறது ரொம்ப நீளமான ஒரு பாம்பா இருந்தாலும் அதற்கு விஷம் இருந்திருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மலைப்பாம்பு மாதிரியான ஒரு பாம்பா அது இருந்திருக்கலாம். அதே மாதிரி மலைப்பாம்பு மாதிரியே ஸ்லோ ஃபேஸ்ல தான் அது நகர்ந்திருக்க வாய்ப்பும் இருக்கு. அதோட அந்த பாம்புங்கிறது titanoboa மாதிரி அக்வாட்டிக் அனிமலா இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அது வந்து லேண்ட்லேயே இருந்திருக்கக்கூடிய ஒரு பாம்பாவோ இல்லை செமி அக்வாட்டிக்காவோ இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான கண்டுபிடிப்பு என்னன்னா, ஏன் இந்த பாம்பு ரொம்ப பெருசா இருந்திருக்கு அப்படின்னா, அந்த சமயத்துல நிலத்துடைய டெம்பரேச்சருங்கிறது இப்ப இருக்கிறத விட அதிகமா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா பாம்புங்கிறது ஒரு கோல்ட் பிளட்டட் அனிமல். அதாவது உள்ளுக்குள்ளேயே தன்னுடைய உடம்புடைய டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கான சிஸ்டம்ங்கிறது அதுக்கு இல்லை. அதனால வெளியில அதிகமா வெயில்ல தான் அது போய் கிடக்கும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒன்றிய உயிரினத்துல பாம்பை பத்தி பார்த்தப்போ தெளிவா பார்த்தோம். அதே மாதிரி vasuki பாம்பு வெயில்ல தான் அதிகமா வாழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி வெயில் அதிகமா இருக்குது அப்படின்னா அந்த டைம்ல, அதாவது இந்த vasuki பாம்பு வாழ்ந்த அந்த காலகட்டத்துல டெம்பரேச்சருங்கிறது இப்ப இருக்கிறத விட ரொம்ப அதிகமா இருந்திருக்கும். அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் இருந்ததால தான் நல்லா எக்ஸ்போஸ் ஆகி தன்னுடைய உடலுடைய நீளம்ங்கிறது ரொம்ப நல்லா ஹெல்த்தியா வளர்ந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது அது அந்த அளவுக்கு எவல்யூஷன் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவை வந்து முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி மிடில் யோசின் காலகட்டத்தை சார்ந்த டேர்ட்டில்ஸ் உடைய ஸ்பெசிமென்ஸ் கிடைச்சிருக்கு, குரோக்கடைல்ஸ் உடைய ஸ்பெசிமென்ஸுங்கிறது கிடைச்சிருக்கு, அதே மாதிரி கேட்ஃபிஷ் உடைய ஸ்பெசிமென்ஸுங்கிறதுலாம் கிடைச்சிருக்கு. இந்த ஸ்பெசிமென்ஸ் அடிப்படையை வச்சு பார்க்கும்போது இதுல ஏதாவது ஒரு விலங்குங்கிறது vasuki பாம்புடைய முக்கியமான ஒரு உணவா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த vasuki பாம்பு அப்படிங்கிறது எப்படி மலைப்பாம்பு சாப்பிடுமோ அதே மாதிரி தான் வேட்டையாடி சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நேரடியா விஷத்தை கக்கி இரைய கொல்லாம அந்த இரையை பிடிச்சு நெருக்கி மூச்சு திணற வச்சு அதுக்கப்புறமா அந்த உணவை சாப்பிடும் இல்லையா, அந்த மாதிரி தான் vasuki பாம்பும் சாப்பிட்ருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இப்படி vasuki பாம்புடைய ஸ்பெசிமன் அடிப்படையாக வச்சு செஞ்ச ரொம்ப டீட்டெயிலான ஸ்டடியை நேச்சர் சயின்டிஃபிக் ரிப்போர்ட் அப்படிங்கிற ஒரு மேகசின்ல வந்து இந்த ரெண்டு ஆய்வாளர்களும் பப்ளிஷ் பண்ணாங்க. அப்படி அந்த ஆர்டிக்கல் வெளியில வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த செய்திங்கிறது இப்போ ரொம்ப பரவலா வெளியில பேசப்பட்டிருக்கு. அவ்வளவுதான். vasuki பாம்புடைய ஸ்பெசிமனை கிடைச்சதால இன்னொரு முக்கியமான விஷயம் தெளிவாயிருக்கு. அது என்னன்னா, கோண்டுவானா அப்படிங்கிற ஒரு பெரும் நிலப்பரப்புல இருந்து தான் பல பகுதிகளா பல கான்டினென்ட்ஸா வந்து நிலங்கள் பிரிஞ்சுது அப்படிங்கிற அந்த தியரிக்கு ரொம்ப சப்ஸ்டான்ஷியலான ப்ரூஃபுங்கிறது இதன் மூலமா நமக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா கொலம்பியால நமக்கு titanoboa கிடைச்சது, அதே மாதிரி ஆஸ்திரேலியாவிலையும் நமக்கு ஸ்பெசிமென்ஸுங்கிறது கிடைச்சிருக்கு. அதை தாண்டி இந்தியாவிலையும் அதே மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான பாம்புடைய ஸ்பெசிமன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதால இது எல்லாமே ஒரு நிலப்பரப்பாக கண்டிப்பாக இருந்திருக்கு, அதுக்கப்புறமா தான் பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிற தியரிங்கிறது இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இதை அடிப்படையாக வச்சு இன்னும் அதிகமாக ரிசர்ச் பண்ணுவாங்க. அதன் மூலமாக நம்மளுடைய நிலப்பரப்பை, நம்மளுடைய பூமியின் நிலப்பரப்பை இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ vasuki inicus பாம்பை பற்றியும் அதே மாதிரி titanoboa மாதிரியான மற்ற பாம்புகளுடைய டீட்டெயில்ஸை பற்றியும் கொஞ்சம் இன்னும் தேடி தேடி படிங்க. அது உங்களுக்கு இன்னொரு புதிய வாசலை கண்டிப்பாக திறந்துவிடும். அறிவியலை கொண்டாடுவோம். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.